இது ஃபுல்லாவே வந்து பிராண்டட் குர்த்திஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. செட்டே 100 ரூபா தான். ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல சூப்பரான வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. உங்களுக்காக நம்ம Madurai யில் இருக்கக்கூடிய வாசவி டெக்ஸ்டைல்ஸ்ல சூப்பர் ஆஃபர் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வீடியோ தான் நீங்க ஃபுல்லா பார்க்க போறீங்க. ஸோ தரமான ஆஃபரை மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா எண்ட் வரைக்கும் பாருங்க. குழந்தைங்க ட்ரெஸ் ஐட்டம்ஸ் 600 ரூபாய் 700 ரூபாய்க்கு நீங்க எடுக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே வெறும் 200 ரூபாய் டு 300 ரூபாய் ரேஞ்சஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களே பாருங்க, 650 ரூபாய்க்கு வித்த அதே ப்ராடக்ட் வெறும் 200 ரூபாய். 990 ரூபாய்க்கு வித்த ப்ராடக்ட் உங்களுக்கு வெறும் 200 ரூபாய். இதெல்லாம் என்னப்பா உண்மையா நம்புற மாதிரியா இருக்குன்னு கேட்டா நம்பிதாங்க ஆகணும். நீங்க கடைக்கு நேர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்புறது என்ன, அள்ளிக்கிட்டு போயிருவீங்க. அந்த அளவு கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொட்டி கிடக்குது. வாசவி டெக்ஸ்டைல்ஸ்க்கு வரணும் அப்படின்னா Madurai கீழவாசல் பஸ் ஸ்டாப் வந்துருங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே தான் வாசவி டெக்ஸ்டைல்ஸ் லொக்கேட் ஆயிருக்கு. நீங்க எங்கேயும் போக தேவையில்ல. கீழவாசல் பஸ் ஸ்டாப்ல இறங்கிட்டு அப்படியே சுத்தி முத்தி பார்த்தாலே வாசவி டெக்ஸ்டைல்ஸை பிடிச்சிடலாம். ஸோ இந்த கடையோட சூப்பர் ஆஃபர் கலெக்ஷன்ஸை வாங்க வீடியோல போய் பார்க்கலாம். ஆஃபர் வீடியோக்குள்ள வந்தாச்சுங்க. ஸோ நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, 540 ரூபா மதிப்புள்ள இந்த கேர்ள் ட்ரெஸ் ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 300 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல்லாவே காட்டன் ரேயான் ஐட்டம், ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரு அருமையான ஸ்கர்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு டாப் கொடுத்துருக்காங்க. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் தான். ஜஸ்ட் 300 ருபீஸ் மட்டும்தான் வாசவி டெக்ஸ்டைல்ஸோட ஆஃபர். கரெக்டாக வேணும் அப்படின்னா டேரெக்டாகவும் நீங்க வாங்கிக்கலாம். லெகின்ஸோட சேர்த்து ஒரு சூப்பரான டாப் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட விலை எவ்வளவு? 300, 300 ரூபாய் தான். இதுவுமே 300 ரூபாய் தான். நல்ல செம்ம ஃபைன் குவாலிட்டி ரேயான்னு சூப்பரா இருக்கு. ஜஸ்ட் 300 ரூபாய்க்கு இந்த தரமான கலெக்ஷனை கொடுத்துட்டு இருக்காங்க. 300 ருபீஸ் மட்டும்தான். இது பாருங்க, அடுத்த ஐட்டம் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு சூப்பரான ஸ்கர்ட்டு, அதுவும் பிளாசோங்க. நான் கூட ஸ்கர்ட்டுன்னு நினைச்சேன். சூப்பரான பிளாசோ கொடுத்துருக்காங்க, செம்மையா இருக்குது. இதோட டாப் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஹெவி பிராண்டட் குவாலிட்டி. இதோட டேக் ப்ரைஸ் 940 ரூபாய். நீங்க பக்கத்துல வந்து பார்த்தா தெரியும், 940 ரூபாய் டேக் ப்ரைஸ். 940 ரூபா இருக்கக்கூடிய இந்த பீஸை, பிராண்டட் பீஸ் இது. இது வந்து உங்களுக்கு வெறும் 300 ருபீஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. பொய்யா உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னாப்பா வீடியோ காண்டி சொல்லுவீங்க, அங்க போனா என்னத்தையாவது ஒன்று கொடுத்துட்டு 300 ரூபான்னுவீங்க அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. அப்படி கிடையவே கிடையாது மக்களே. நீங்க குவாலிட்டி நீங்க வந்து செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ இந்த ஷிம்மர் பேண்ட்டோட இந்த சூப்பரான கவுன் கொடுத்துட்டு இருக்காங்க. இதனுடைய ப்ரைஸுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் பட்ஜெட் தான் உங்களுக்கு. ஸோ நம்ம அந்த ப்ரைஸிங்ல தான் உங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா 1080 ரூபாய்க்கு வித்துருக்காங்க. இப்போ வந்து வெறும் 300 ரூபாய், 300 ருபீஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சைஸ் வந்து இதுல இந்த ஆஃபர் பீசஸ்லாம் உங்களுக்கு 0ல இருந்து 10 வயசு வரைக்கும் மேக்ஸிமம் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு 5 வயசு 4 வயசு பொண்ணுங்களுக்குலாம் கேர்ள்ஸுக்குலாம் ரொம்ப சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வெஸ்டர்ன் ஸ்டைலையும் இருக்கு, உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் ஸ்டைலையும் இருக்கு, எல்லா ஸ்டைலையும் இருக்கு. இதுவுமே 640 ரூபா வித்த பீஸ் வெறும் 300 ரூபாய் தான். எதை எடுத்தாலும் 300 ரூபா 300 ரூபான்ற மாதிரி தரமான ஐட்டமா சூப்பர் கலெக்ஷனா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இதை பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஹெவியான ஃபங்க்ஷன் வியர், ஒரு birthday wear, party wear item. இதுவுமே 300 ருபீஸ் தான். ஸோ சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெவியான ஐட்டம்லாம் வாங்கணும்னா எவ்வளோ ரேட் செலவு பண்ணணுன்றது வீடியோ பார்க்கக்கூடிய தாய்மார்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது எல்லாமே ஃபுல் ஆரி ஒர்க்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான பூட்டா ஒர்க்கு, சூப்பராக இருக்குது. இதுவும் வந்து 300 ருபீஸ், 300 ரூபா மட்டும்தான். இதை பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. 300 மட்டும்தான் சோலி. இதோட ஸ்கர்ட் பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. அதுக்கு ஷாலுமே வந்துடுது. இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 300 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் அதில் ஹிப் பெல்ட்டும் வந்துடுது. ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன், ஜஸ்ட் 300 மட்டும்தான். போட்டிங்க அப்படின்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். 300 rupees collection, wow collection. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஹெவியான வெஸ்டர்ன் வியர் ஐட்டம் கூட இருக்குது. இது என்னதுங்க, ஸ்கர்ட்டு தானா?
Saree type,
ஓ, saree type, saree readymade saree கலெக்ஷனா?
readymade saree collections
Okay, super super. இது எவ்வளோ கொடுத்துட்டு இருக்கீங்க?
300.
300. ஆடாடாடா, ரெடிமேட் சேலையவே வெறும் 300 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா நம்ப முடியலை என்னாலேயே. ஆனால் நீங்கள் நம்பி தான் ஆகணும். இது எவ்வளோ பீசஸ் ஸ்டாக் இருக்கு? லிமிடெட் பீசஸ்ங்களா இல்லை நிறையா இருக்கா?
லிமிட்டட் பீஸ் தான்.
ஓகே, லிமிடெட் ஸ்டாக் தான். ஸோ டக்குன்னு வந்து எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் 300 ருபீஸ் மட்டும்தான். இதை பாருங்க, இந்த சாரீக்கு ஃபுல்லாகவே சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கக்கூடிய அருமையான பிளவுஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. செம்மையான கலெக்ஷன், அருமையான கலெக்ஷனாக இருக்கு. வேற லெவல்ல இருக்கு. சூப்பரான ஐட்டம்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ வெஸ்டர்ன் ஸ்டைல் ஐட்டம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. ரொம்ப சூப்பர் ஃபைன் குவாலிட்டி. உண்மையிலே இந்த லெகின் வந்து செம்மையாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நான் கூட பெரிய சைஸில் இருந்தால் எடுத்துருவேன். ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த கிளாத் வந்து அவ்வளோ ஒரு இம்போர்ட்டட் குவாலிட்டி ஃபேப்ரிக்காக இருக்குது. சூப்பர்வான ஒரு யூனிக்கான வெஸ்டர்ன் ஸ்டைல் ஐட்டம். இந்த செட் வந்து வெறும் 300 ருபீஸ் தான். ஃபுல் நெட்டடு, ரொம்ப அருமையான டைப்பு. ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே இந்த மாதிரி ஒரு ஓவர் கோட் டைப்பில் அழகாக வந்துடும். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து போடும்போது இந்த இது பீஸ் வந்து பாட்டமில் வந்துடும். இதில் வந்துட்டு இப்படி ஒரு கைக்குள்ளே நம்ம வந்து போடுற மாதிரி ஒரு கோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான கோட் வந்துடும். ஸோ ஒரு ஃப்ளோரலில் வந்துட்டு நம்ம டிசைன் பண்ணி போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அந்த ஃப்ளோரல் கட் கோட் அழகாக கொடுத்துருப்பாங்க. போடும்போது செமையாக இருக்கும். ஜஸ்ட் 300 ருபீஸில் இந்த ஐட்டம் உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்குது. இது பாருங்கள், ஒரு நல்ல ஹெவியான ஃபேன்சி வித் ட்ரெடிஷ்னல் ஸ்டைலு, ஃபுல்லாக நெட்டட். அண்ட் உங்களுக்கு எல்லா நெட்டட்லையுமே உள்ள 4-5 லேயர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதனால குழந்தைங்களுக்கு போடுறது கஷ்டமாகவே இருக்காது. அதுக்கப்புறமா எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து ஷால் வந்துடும், கை வந்துடும். கை வேணால் நீங்கள் ஸ்லீவ்லெஸ்ஸாக இருந்துச்சுன்னா கை தைச்சிக்கலாம். எல்லாமே ஷாலோட வந்துடும் அண்ட் பேண்ட்டோட வந்துடும். ஃபுல்லாகவே பேண்ட்டுமே உங்களுக்கு வந்து ஷைனிங்காக ஷிம்மர் டைப்பு இல்லை வந்துட்டு சாட்டின் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து வேறு லெவல் கலெக்ஷனாக இருக்குது. ஜஸ்ட் 300 ருபீஸ் மட்டும்தான் இதுவுமே. அடுத்த ஐட்டம் இங்கே பாருங்கள், இது வந்துட்டு ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைல் ஐட்டம் தான். 300 ருபீஸ் தான். இதனுடைய லெக்கின் பாருங்கள். ஸோ இதுக்கு ஒரு சாண்டல் மிக்சிங்கில் லெகின் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து அக்கோபா டிசைன்ஸ், அக்கோபா எம்ப்ராய்டரி பேட்டர்ன்லேயே ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க் போட்டு நல்ல ஹெவியான ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைல் கலெக்ஷனாக இருக்குது. என்னங்க குழந்தைங்களுக்குலாம் நல்ல நல்ல ட்ரெஸ்ஸாக கொடுக்குறாங்க, நமக்கு மட்டும் எப்போ பார்த்தாலும் ஒரே ஐட்டமாக கொடுத்துட்றாங்க. சரி ரைட் விடுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்டைலிஷான ஒரு கலெக்ஷன். இது எப்படிங்க ஸ்கர்ட்டை வா, இந்த மேட்சிங் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க.
அருமையாக இருக்கும். இதெல்லாம் western style item, celebrity collection மாதிரி ஒரு லுக்கை கொடுக்கும். செலிபிரிட்டி கலெக்ஷன் மாதிரி என்ன கிட்டத்தட்ட அதே ரேஞ்சு தான். 300 ருபீஸ், 720 ரூபாய்க்கு இதை விற்றுருக்காங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஆடியில் சூப்பர் அதிரடி டமக்கா ஆஃபராக 300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவுமே வந்து 300 ருபீஸ் தான். கீழே பாருங்களேன், உங்களுக்கு வந்துட்டு அது மேலே என்ன கொடுத்துருக்காங்களோ அதே ஸ்டைலில் கீழேயும் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஜஸ்ட்டு 300 ரூபா, 300 ருபீஸ் தான். ஸோ இது வந்து ஒரு ஹெவியான collection, maxi collection, gown collection. 750 ரூபா, 860 ரூபா வித்த ஐட்டம் இப்போ 300 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஃபுல்லாக பட்டு டைப், சில்க் டைப்பு. லேயர்ஸை பாருங்கள், அடேங்கப்பா 7-8 லேயர்ஸ் இருக்குது. 300 ரூபா தான். சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. ஜஸ்ட் 300 மட்டும்தான் இதுவுமே. இந்த ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷாலோட வந்துடுது. ஷாலை கட்டி வச்சுருக்காங்க. வரவங்க யாராவது ஷாலை மட்டும் தனியாக தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த நம்ம கடைகளுக்கெல்லாம் போகும்போது எங்கேயாவது டம்ளரை கட்டி வச்சுருப்பாங்கல்ல பஸ் ஸ்டாண்ட்லாம், அந்த மாதிரி ஷாலை கட்டி வச்சுருக்கீங்க. ஓகே, ஷாலு, இது என்னுடைய பேண்ட்டு. இதை பார்த்தோன்னே எனக்கு டக்குன்னு அதான் ஞாபகம் வருது. இதை பாருங்க, அதனுடைய டாப்பு சூப்பராக இருக்குது. ஸோ இந்த செட்டுமே, இந்த ஃபுல் செட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 300 ருபீஸ் தான். சைஸ் நம்ம ஒவ்வொன்றுக்கும் சொல்ல முடியல. ஆஃபரில் எல்லா ஐட்டமும் கலந்து, எல்லா சைஸும் கலந்து, எல்லா டிசைனும் மிக்சிங்கில் தான் வரும். ஸோ வேண்டவங்க நீங்கள் மேக்ஸிமம் டேரெக்டாக வந்து எடுத்துக்கோங்க. இல்லை ஆன்லைனில் நீங்கள் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பர் கால் பண்ணி எடுத்துக்கோங்க. சைஸ் நீங்கள் கீழே கமெண்ட்டில் வந்து கேட்டாலும் இதுதான் ரிப்ளையாக இருக்கும். ஸோ அதனால கோச்சிக்கிறாம எல்லாரும் நீங்கள் கால் பண்ணிக்கோங்க. இதை பாருங்கள், இந்த டால்ஸில் போட்டிருக்கக்கூடிய எல்லா ஐட்டம்ஸுமே அதே ரேஞ்ச் தான். ஸோ எல்லாமே 725 ரூபா பீஸ். இது வந்து 200 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நம்ம வந்து சாம்பிளுக்கு தான் காமிக்கிறோம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான பீசஸ் இருக்குது. இதுவுமே வந்து 200 ருபீஸ் தான். எவ்வளோ ஹெவியான சோலின்னு பாருங்க. ஜஸ்ட்டு 200 தான், வெறும் 200 ரூபா தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹெவியான ஐட்டம். ஒரு 10 வயசு பொண்ணுக்கு வர மாதிரியான ஒரு ஐட்டம் 1680 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, பார்த்துக்கோங்க. இந்த கலெக்ஷனும் பாருங்க, ஒரு சூப்பரான வெஸ்டர்ன் செலிபிரிட்டி மிக்ஸ் கலெக்ஷனு. இதோட ப்ரைஸுமே 200-300 ரேஞ்சஸ் தான். இதை பாருங்க, அடுத்த ஐட்டம் சூப்பராக இருக்குது பாருங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு 200 ருபீஸ், வெறும் 200 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கலெக்ஷன்லாம் 200 ரூபாய்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. எங்கே போனாலும், கடல் கடந்து போனாலும் வாங்க முடியாது. Heavy western type item, just 300 rupees தான். இந்த டால் பாருங்க, ஃபுல் சோலி, ஃபுல்லாகவே வந்து நல்ல அருமையான சோலி, ஹெவி சோலி கலெக்ஷனு. இதுவுமே 300 ருபீஸ் தான். வித் டாப்பு ஷால் எல்லாமே வந்துடுது. 200 ருபீஸ்க்கு ஒரு அருமையான western style collection, unique item. இதுவும் வந்து 200 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் 900 ரூபா வித் ஐட்டம்ங்க. ஹெவி ஆரி ஒர்க் ஸ்டார்டிங் ஐட்டமு. இதெல்லாம் 900 ரூபாய்க்கு, 990 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. இதோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 200. என்னங்க 200 300 தானான்னு கேட்பீங்க. 100 ரூபாய்க்கு ஒரு ஆஃபர் தரமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. 100 ரூபாய்க்கு இந்த மேக்ஸி கவுன்ஸை 6 to 1 year வரைக்கும் வாங்கிக்கலாம். லிமிடெட் ஸ்டாக் தான், டக்குன்னு அள்ளிக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து பாய்ஸ் கலெக்ஷன் வந்தாச்சு. ஸோ குழந்தைங்களுக்கு, பசங்களுக்கு இல்லையா அப்படின்னு யோசிப்பீங்க. கண்டிப்பாக இருக்குது. சூப்பரான ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோன்னு சொன்னாங்க. என்ன ஆஃபர் சொல்லிருங்களேன்.
100 ரூபாயா?
100 ரூபா ஷர்ட்டு 100 ரூபா.
100 ரூபாய். வெறும் 100 ரூபாய்க்கு ஷர்ட் கலெக்ஷனு. எத்தனை வயசுலேருந்து எத்தனை வயசு வரைக்கும் கொடுக்குறீங்க?
6 months to 10 years.
okay, 6 மாச குழந்தையிலேருந்து 10 வயசு பையன் வரைக்கும் உங்களுக்கு ஷர்ட் கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வெறும் 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது எவ்வளோ பீஸ் ஸ்டாக் இருக்குது? லிமிடெட் ஸ்டாக்கா இல்லை எப்படிங்க?
லிமிடெட் ஸ்டாக் தான்.
லிமிடெட் ஸ்டாக் தான். பார்க்குறவங்க டக்குன்னு வந்து எடுத்துக்கோங்க. என்னங்க இது 100 ரூபா தானா?
100 ரூபா.
இங்கே பாருங்களேன், உள்ளே வந்துட்டு ஒரு டிஷர்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு ஷர்ட் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பாபா ஷூட்டை விட பயங்கரமான ரேஞ்சுக்கு, கோட் ஷூட் ரேஞ்சுக்கு இருக்குது. ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டுங்க. ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டு 100 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. டபுள் பேக்கெட் பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டட் ஷர்ட்டு. இதுவும் வந்து ஒரு டபுள் பேக்கெட்டு, ஃபுல்லாக காட்டன் பேஸு, ஃபுல் ஹேண்டு, பின்னாடி பேக் பிரிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பிரிண்ட்டு. இதுவும் 100 ரூபா தான். உண்மையிலே எல்லாமே 100 ரூபா தானேங்க கொடுத்துருவீங்கல்ல வந்தா?
100 ரூபா தான்.
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. உண்மையிலே வேற லெவல் சட்டை, ஜிப்பெல்லாம் வச்சு வேற லெவலில் இருக்குது. எதை எடுக்கிறீங்களோ இல்லையோ, உண்மையிலே இந்த 100 ரூபா சட்டையை அள்ளிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் ஹோல்சேல் வியாபாரிகள் இருந்தீங்கன்னா மொத்தமாக வந்து பண்டிலா பேலா தூக்கிட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக சேல் பண்ணிடலாம். தீபாவளிக்கு நீங்கள் தான் தெரியும் மாஸ் பண்ணலாம். தாராளமாக இந்த ஒரு சட்டையை 150 ரூபா 250 ரூபாய்க்கு விற்றா கூட ஈஸியாக வாங்கிடுவாங்க. இப்போ இந்த ஒரு ஷர்ட்லாம் 300 ரூபா நீங்கள் சொன்னால் கூட வாங்கிடுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒர்த்து இருக்குது. ஃபுல்லாக ஜிப்பே பாருங்களேன், சூப்பரான ஜிப் போட்டு கொடுத்துருக்காங்க. பின்னாடி பேக் பிரிண்ட்டு, காலர்லாம் ஹெவி காலராக இருக்குது, வேற லெவலில் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பைடர்மேன் ஷர்ட் மாதிரி சூப்பராக இருக்குது. மல்டி கலரு 100 ரூபா தான். ஐயோ எனக்கே வந்துட்டு காமிக்க காமிக்க என்னடா அது இவ்வளோ சூப்பராக இருக்கே அப்படின்னு தோணுது. வேற லெவலில் இருக்குது. ஜஸ்ட் 100 ருபீஸுக்கு. உண்மையிலே இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் 100 ருபீஸுக்கு எங்கேயும் வாங்க முடியாது, யார்கிட்டையும் வாங்க முடியாது, எப்பயும் வாங்க முடியாது. 100 ரூபா. இந்த மாதிரி ஆஃபர் எப்போதுமே வராது. எப்பயோ எங்கேயோ ஒரு இடத்துல அத்தி பூத்த மாதிரி வரும். அப்போ நீங்கள் டக்குன்னு அள்ளிக்கிறணும். ஸோ 100 ருபீஸுக்கு சூப்பர் சூப்பர் ஷர்ட்ஸ். என்னங்க குவாலிட்டி வேறு லெவலில் இருக்குது. இவ்வளோ திக்காக இருக்குது. ஓ, உள்ளே வந்துட்டு ஒரு பனியன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுவும் வந்து ஓவர் கோட் டைப்பு தான். சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குங்க. உண்மையிலே செம்மையாக இருக்குது, அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், பட்டனை முடிஞ்சால் கலட்டி கூட காமிக்கிறேன் உங்களுக்கு. பட்டன் ஓப்பன் பண்ணுங்கள். ஜஸ்ட் 100 ருபீஸுக்கு. இங்கே பாருங்கள், ஜஸ்ட் 100 ருபீஸுக்கு ஒரு பிரிண்டட் டிஷர்ட்டு ப்ளஸ் வந்து ஒரு காட்டன் ஷர்ட்டு. அந்த கை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு குவாலிட்டியான ஹேண்டு, துணி வந்து அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. இந்த செட்டே வந்து 100 ரூபா தான். எப்படி இவ்வளோ சீப்பாக கொடுக்குறாங்கன்னு எனக்கு உண்மையிலே தெரியல. வேறு லெவலில் இருக்குது. இதுவுமே வந்து ஒரு கோட் டைப் தான். ஜஸ்ட் 100 ருபீஸ் தான். இப்போ இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நீங்கள் வந்து ப்ரொடக்ஷனுக்கு போனால் கூட கிடைக்காது. ஃபுல்லாக பிரிண்டடு 100 ரூபா. வேறு லெவல் போங்க. ஸோ இது எல்லாமே 100 ரூபா. இது மட்டும் இல்லை, இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம வீடியோக்காக சில கலெக்ஷன்ஸ் சில ஐட்டம்ஸ் மட்டும் தான் காமிக்க முடியுது. எப்பப்பா இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பிரிண்ட்டு, ஃபுல்லாகவே ஃபுல் ஹேண்டு, 100 ரூபா தான். இதை பாருங்கள், கபடி கபடி கபடின்ட்டு ஆர்ம்ஸ் ஜூம்ஸ்ன்னு அவங்க மாட்டுக்கு போட்டு திரிவாங்க. செம்மையாக இருக்குது. 100 ரூபா தான். செம்மையாக இருக்குது பாருங்க. ஹெவி குவாலிட்டி. இந்த துணியெல்லாம் வந்து தொட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணை மூடிட்டு இதில் 10 பீஸ் இருந்தாலும் கொடுங்கன்னு எடுத்துகிட்டு போயிருவீங்க. அடிச்சு துவைச்சாலும் அப்படியே இருக்கும். அந்த அளவுக்கு குவாலிட்டியான கிளாத்து ஜஸ்ட் 100 ருபீஸில் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வீடியோக்காக சொல்லுவோம்னு நினைக்கிறீங்க, சீரியஸ்லி not, அப்படி கிடையாது. உண்மையிலே கலெக்ஷனோட குவாலிட்டி வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. இதுவும் வந்து உள்ளே வந்து இன்னும் T-shirt type, back print, full hand, checked, 100 ரூபா. இங்கே பாருங்கள், வேறு லெவல் கலெக்ஷன். ஸோ இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. 100 ருபீஸ் கலெக்ஷனில் இல்லாத ஐட்டமே கிடையாது. இது வந்து ஒரு மல்டி கலர், செமையாக இருக்குது பாருங்கள், பிரிண்ட் போட்டு. இதை பாருங்கள், பாபா ஷூட் டைப்பு, கோட் டைப்பு, இதெல்லாம் ஹெவியான ஒரு ஐட்டம். பின்னாடியும் பிரிண்ட் போட்டிருக்கு, சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் 100 100 100, 100 100 100 மட்டும்தான். ஸோ இதெல்லாம் ரோட்டு கடையிலலாம் சேல் போட்டிங்கன்னா அரை மணி நேரத்தை அள்ளிக்கிட்டு போயிடுவாங்க, எனக்கு உனக்கு அடிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா தீபாவளிக்கு நீங்கள் வாங்கி வச்சுட்டு ரோட் சைடுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது தீபாவளி டயத்தில் இதே மாதிரி ஆஃபர் வருமானா வராது. இப்போ கொடுத்துருக்காங்க ஆடிக்காக. ஸோ ஆடி வரைக்கும் மட்டும்தான். நான் டக்குன்னு வீடியோ பார்க்குறவங்க ஒரு 10-5 நாள் தான் இருக்குது, வந்து வேகமாக வாங்கிக்கோங்க. ப்ளைனு, டபுள் பாக்கெட்டு, பிரிண்ட்டு, குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஹெவி ஐட்டம். அப்பா உண்மையிலே இந்த குவாலிட்டியெல்லாம் இந்த 100 ரூபாய்க்கு இந்த உலகத்தில் எங்கே போனாலும் கிடைக்காது. 100 ரூபாய்க்கு வேறு லெவலில் இருக்குது. ஸோ இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே ஷர்ட்ஸ் தான். இங்கே நிறைய ஷர்ட்ஸ் இருக்குது, எக்கச்சக்கமான ஷர்ட்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது. அதனால் நீங்கள் வந்துட்டு வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பர் கால் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லை நம்ம Madurai கீழே வாசல் வந்துட்டு வாசவி டெக்ஸ்டைலில் வாங்கிக்கோங்க. எது வேணாலும் 100 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். Limited stock, limited period offer. Video பார்த்துட்டு ஒரு வருஷம் கழிச்சு, 6 மாதம் கழிச்சு, இல்லை ஒரு 6 வருஷம் கழிச்சுலாம் வந்து கேட்காதீங்க. இந்த ஆடி 2024 ஆடி முடியுங்களே நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. 200 ருபீஸுக்கு ஃபுல்லாகவே வந்து ஓவர் கோட் டைப்பில் சூப்பர் சூப்பராக ஷர்ட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க நம்மளுடைய வாசவி டெக்ஸ்டைல்ஸில். ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்ஸுக்கான கலெக்ஷனாக இருக்குது. எல்லாமே பிராண்டட் டைப்பு ஹெவி குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்காங்க. அது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பேண்ட் கலெக்ஷன் 50% ஆஃபர். எதை எடுத்தாலும் பாதிக்கு பாதி விலை. ஸோ இப்போ இதோட ப்ரைஸ் வந்து ஒரு 600 ரூபாய் இருக்குன்னா நீங்கள் 300 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இதில் ஜீன் பேண்ட் இருக்குது, லைக்ரா பேண்ட் இருக்குது, காட்டன் பேண்ட் இருக்குது. இதுவுமே கிட்ஸுக்கான கலெக்ஷன் தான். 14 வயசு வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து வித் பெல்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லா ஷேட்ஸும் இருக்குது. இதெல்லாம் வந்து சாண்டல் ஷேட் ஜீன் சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ இதோட tag price and exact price நான் சொல்கிறேன். இதோட டேக் ப்ரைஸ் எவ்வளோ கொடுக்குறீங்க?
590 ரூபா, 300 ரூபா.
300 ரூபா. ஓகே, 600 ரூபா 300 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கங்க. இங்கே பாருங்கள். ஸோ இது எல்லாமே பேண்ட் கலெக்ஷன் தான். இதுவுமே ஆஃபரில் இருக்குது, அள்ளிக்கங்க. பாதிக்கு பாதி விலை தாங்க எல்லாமே. இந்த சூப்பர் ஆஃபரில் கார்கோ பேண்ட் கூட இருக்குது. ஹெவி குவாலிட்டி கார்கோ சூப்பராக இருக்குது பாருங்க. பார்ன் பேபிஸ்க்கான கலெக்ஷன் இதில் என்ன ஆஃபர் பண்ணி கொடுக்குறாங்கன்றது தெரியல. என்ன ஆஃபருங்க?
100 rupees.
100 ரூபா தானா? செட்டே 100 ரூபா தானா?
செட்டே 100 ரூபா.
எப்பா நம்பவே முடியலைங்க. நிறைய பேர் பார்க்குறவங்க வச்சா நம்ம குழந்தைங்களுக்கு இப்போ எடுத்து வச்சுக்கலாம்னு கூட தோணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷனும் இருக்குது, சீப்பாக கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது எல்லாமே ஹெவி குவாலிட்டி, இம்போர்ட்டட் குவாலிட்டி. வா, இந்த பாபா ஷூட் ஐட்டம் கூட 100 ரூபாய். எப்படி தான் இவன் 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்களோ, என்ன நடக்குது இந்த கடையிலன்னே புரியலை. வெறும் 100 ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்லாம் கொடுக்குறாங்கன்னா நம்பவே முடியல. Seriously it's super awesome. And quality வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல், பக்கா பக்கா குவாலிட்டி. ஜஸ்ட் 100 100 தான். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம இன்னும் நிறைய ஆஃபர் காமிக்கிறதுனால நிறைய ஐட்டம் காமிக்க முடியல. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். சோட்டா பீம் பிரிண்ட்டு, காளியாவும் சோட்டா பீமும் வேறு லெவலில் சூப்பராக இருக்குது.
சோட்டா பீம்.
100 ரூபா தாங்க, செட்டே 100 ரூபா தான். குழந்தைங்களுக்குலாம் காமிச்சாச்சு. அப்போ பெரியவங்களுக்கு, என் சைஸில் இருக்கவங்களுக்கு, உங்கள் சைஸில் வீடியோ பார்க்குறவங்க எக்ஸல் சைஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படின்னு யோசிப்பீங்க. உங்களுக்கு தாங்க இருக்கிறதுலே தரமான வேற level offer. L XL double XL sizes இருக்கக்கூடிய பர்சன்ஸ் எல்லாருக்குமே சூப்பரான ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய குர்த்திஸ் எல்லாமே வெறும் 100 ருபீஸ் மட்டும்தான். எல்லாமே ஹெவி குவாலிட்டி. இதில் ரேயான் இருக்கு, காட்டன் இருக்கு, யூனிஃபார்ம் பேட்டர்ன் இருக்கு, அதே மாதிரி என்ன சொல்றது maxi style, full maxi style இருக்குது, ஸ்ட்ரைட் கட் இருக்கு, எல்லாமே கலந்து இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பிராண்டட் குர்த்திஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எக்ஸல் சைஸ் ஜஸ்ட் 100 ருபீஸில் இந்த அருமையான டாப்ஸ் கலெக்ஷன் எல்லாமே கிடச்சிட்டு இருக்குது. 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா மட்டும்தான். ஜஸ்ட் 100 ருபீஸ். உண்மையிலே நம்பவே முடியல. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீசோலெல்லாம் உங்களுக்கு 250 ரூபாய்க்கு போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி குர்த்திஸ் எல்லாமே ஹாஃப் அண்ட் ஹாஃப் மாடலில் இருக்கும், இல்லை இந்த மாதிரி பிரிண்டட் டைப்பில் இருக்கும். உங்களுக்கு நல்ல இம்போர்ட்டட் குவாலிட்டி கிளாத்து. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் டைப்பு ஜஸ்ட் 100 ருபீஸில் கொடுத்துட்ருக்காங்க. 100 ரூபாயில் L XL double XL sizes இருக்குது. சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மேக்ஸி கட் மாதிரி ஒரு அழகான ஃப்ரில் ஒர்க் போட்டு கொடுத்துருக்காங்க. 100 ரூபா தான். ஜஸ்ட் 100 ருபீஸில் இந்த அருமையான கலெக்ஷன் உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கு. பியூர் காட்டன், காட்டன்லேயே over coat type, XL size, வெறும் 100 ரூபா தான். இதோட டேக் ப்ரைஸ் இவங்க 405 ரூபாய்க்கு இதை விற்றுருக்காங்க. இங்கே பாருங்க, 405 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. இப்போ வெறும் 100 ரூபா தான். ஜஸ்ட் 100 மட்டும்தான். ஃபுல்லாக எம்ப்ராய்டரி பேட்டர்ன் 100 ரூபா. எல்லா சைஸஸுமே இதில் அவைலபிள் இருக்குது. Collar type just 100 rupees. அருமையான collar type kurti, full hand, just 100 rupees, 100 ரூபா மட்டும் தான். கலெக்ஷனும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒவ்வொரு துணியிலையும் ஒவ்வொரு வித்தியாசமாக ஆலியா கட்டை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இவங்க கிட்ட ரேயான் காட்டன் மிக்சிங்ல சூப்பர் குவாலிட்டியில ஆலியா கட்டு ஃபுல் எம்ப்ராய்டரி பேட்டர்னில் கிடச்சிட்டு இருக்குது. இவங்க வித்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபா ப்ளஸ் ரேஞ்சஸ். இப்போ ஆடியில் அதிரடி தள்ளுபடியாக 290 ரூபாய்க்கு. இங்கே இல்லை எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு கிடைக்க முடியாத அளவுக்கு ஆலியா கட்டை வெறும் 290 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் நல்ல ஹெவி குவாலிட்டியில ரெகுலர் யூஸ் பண்ற மாதிரியான சூப்பரான ஆலியா கட்டு, நிறைய பிரிண்டட் டிசைன்ஸ் அண்ட் ஒர்க்ஸோட 290 ரூபாய்க்கு சூப்பராக ஆலியா கட் குர்த்திஸ் எல்லாமே கிடச்சிக்கிட்டு இருக்குது உங்களுக்கு வாசவியில ஜஸ்ட் 290.
Leggings L XL double XL size leggings, black வேணுமா கலர் வேணுமா உங்களுக்கு வந்து எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் 100 ருபீஸ் மட்டும்தான், 100 ரூபாய்க்கு. இதோட பிராண்டட் டைப்பு, இதோட ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா 150 200 plus ranges. Branded quality leggings எல்லாமே ஜஸ்ட் 100 ருபீஸில் உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா சைஸுமே 100 தானே?
100 தான்.
எந்த சைஸ் எடுத்தாலும் 100 தான். XXL size வரைக்கும் எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. இந்த சூப்பரான கலர் லைட் லாவெண்டர் கலர் கூட இருக்குது. இந்த குவாலிட்டியெல்லாம் தொட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. உண்மையிலே வேறு லெவல் குவாலிட்டி தான். ஹிப் பாருங்க, நல்ல சின்ன பெல்ட்டாக கொடுத்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி நல்ல ஸ்டிச்சிங்கும் வந்து ரெண்டு பட்டை போட்டு அடிச்சு கொடுத்துருக்காங்க. பிராண்டட் டைப் குவாலிட்டி லெகின்ஸ் தான் வெறும் 100 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. Palazzo pant collection plain printed எல்லாமே இருக்குங்க. இதுவும் செம்ம சூப்பரான தரமான ஆஃபர். வெறும் 200 ரூபா, 190 ரூபாய், 200 ரூபாய்க்கு சூப்பரான printed and plain palazzo collections எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டிங் பிளாசோ கலெக்ஷன் கூட இதில் இருக்குது. 190, 200 இந்த மாதிரியான ரேஞ்சஸில் இந்த சூப்பர் ஆஃபரில் உங்களுக்கு பிளாசோ எல்லாமே கிடச்சிட்டு இருக்கு. எல்லா கலர்ஸ் அண்ட் எல்லா டிசைன்ஸும் அவைலபிள் இருக்குது. இது நம்ம கொஞ்சம் தான் காமிச்சோம், எல்லாமே இருக்குதுங்க. இது ஃபுல்லாக பிளாசோ கலெக்ஷன், அது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லெகின்ஸ் கலெக்ஷன், இது ஃபுல்லாக அந்த 100 ரூபா டாப்ஸ், ஆஃபர் டாப்ஸ் கலெக்ஷன். நம்மளால் வீடியோவில் எல்லாத்தையுமே காமிக்க முடியாது இல்லை. ஸோ கொஞ்சம் தான் காமிச்சிருக்கோம், வந்து எடுத்துக்கோங்க. நம்ம வாசவி டெக்ஸ்டைல்ஸ்ல பட்டு சேலை கூட தரமான ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி சூப்பரான ஆர்ட் சில்க்கு, காஞ்சி பட்டு வரைக்கும், ஆர்ட் சில்க்ல ஆரம்பிச்சு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காஞ்சி பட்டு வரைக்கும் எல்லாத்துக்குமே ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. செம சூப்பரான தரமான ஆஃபர். இப்போ இந்த சாரீஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே காப்பர், கோல்டு, சில்வர் ஜரிகை இருக்கக்கூடிய அருமையான கலெக்ஷன். எல்லா பட்டு சேலையுமேங்க, எல்லா பட்டு சேலையும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காஞ்சி பட்டா இருக்கட்டும், இளம்பிள்ளை பட்டா இருக்கட்டும், நீங்க வாங்கக்கூடிய எல்லா பட்டு முகூர்த்த பட்டு வரைக்கும் எல்லாமே செம்ம தரமான டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இது என்ன டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க?
250. 3 300 ரூபா சேலை 250.
250, 300 ரூபாய் சேலைங்களா? ஓகே, 300 சாரி 250 கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா gold, silver, copper, antique, contrast colour எல்லாமே இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸ்ல 300 ரூபாய் சேலை, flat discount 50 rupees flat discount. விலை வந்து பாத்தீங்கன்னா வெறும் 300 சேலை 250 தான். இப்போ இந்த ஆஃபர் என்ன ஆஃபருங்க?
இது வந்து 35%.
35%, 35%. நம்ம டேக் ப்ரைஸ்லேருந்து 35% தள்ளுபடி. ஓகே, நீங்கள் பார்க்கக்கூடிய டேக் ப்ரைஸ்லேருந்து 35% ஃப்ளாட் டிஸ்கவுண்ட்டு. நான் சொல்லக்கூடியது ஹோல்சேலுக்கோ இல்லை மொத்தமாக இவ்வளோக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாதானோ அப்படின்றதெல்லாம் கிடையாது. எதை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலுமே சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் 35% டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் எல்லாமே இருக்குது. செல்ஃப் எம்போஸ் ஒர்க்கு, ஃபுல்லாக ஹெவியான பார்டர், பட்டு ஸ்டைல் பார்டர், எல்லாமே 1000 ரூபாய்க்கு மேலே மதிப்புள்ள சாரீஸ் தான். அதாவது மார்க்கெட் விலை, ஹோல்சேல் விலையே வந்து 1000 ரூபாய்க்கு மேலே இருக்கிறது. இவங்களோட ப்ரைஸிங் அதுலேருந்து கம்மியாக தான் இருக்குது. அதுலேருந்து கம்மியாக உங்களுக்கு 35% டிஸ்கவுண்ட் ப்ரைஸிங்கில் வாசவியில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் டக்குன்னு அள்ளிக்கலாம். ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் இது என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க?
50.
50, 50, பாதிக்கு பாதி தள்ளுபடி. எதை எடுத்தாலும் 50% தள்ளுபடியில் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த 50% டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லையும் உங்களுக்கு வந்து 1000 ரூபாய், 1200 ரூபாய், 1400 ரூபாய் சாரீஸ் எல்லாமே இருக்குது. ஃபுல்லாக ஸ்டோன் இருக்குது, ஹெவி எம்போஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 50% டிஸ்கவுண்ட் ப்ரைஸ். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ப்ரொடக்ஷன் இடத்துலயே இதே 1200 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ப்ரொடக்ஷன் இடத்துல 1200 ரூபாய்க்கு அதுக்கும் மேலேயும் கொடுக்குறாங்க. அந்த சாரியை உங்களுக்கு வந்து 50% டிஸ்கவுண்ட்ல கொடுத்தா இதை வெறும் நீங்கள் 600 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
கேமரா.
நம்பவே முடியல. இந்த சேலையெல்லாம் 600 ரூபாய்க்கு கிடைக்குமானா எங்கேயும் வாங்க முடியாது இங்கே தவிர. ஸோ இந்த மாதிரி ஹெவியான ஐட்டம்ஸ்லாம் டக்குன்னு அள்ளிக்கங்க. அடுத்தடுத்து முகூர்த்தத்துக்கு நிறைய பேர் வச்சு கொடுக்க கூட கேட்பாங்க.
இது எவ்வளோ டிஸ்கவுண்ட்?
மிஸ் பண்ணிடாதீங்க. ஹோல்சேல் வியாபாரிகள் அள்ளிக்கோங்க. அதே மாதிரி தான் இதுவுமே நல்ல தரமான ஆஃபர் இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35%னா ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு 600 700 எடுத்துடலாம். பட் ஆனால் இது வந்து இந்த ரேட்டு கிடைக்கக்கூடிய சாரியே கிடையாது. அடுத்தது digital softy silk collection, original digital softy silk collection பார்த்துட்டு இருக்கீங்க. With digital emboss and self embroidery design இருக்கக்கூடிய ப்ளவுஸ். இது என்ன ஆஃபருங்க?
1200 ரூபா உள்ளது 1050 ரூபா.
ஓகே, கிட்டத்தட்ட 150 ரூபா 200 ரூபா வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலேயும் நிறைய வெரைட்டிஸ், டிசைன்ஸ், கலர்ஸ், கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைக்குது. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் சாஃப்டி சில்க் கலெக்ஷன் வேணும், ரெகுலர், அதாவது ரெகுலர் எம்போஸ் ஒர்க் இருக்கக்கூடிய சாஃப்டி வேணாலும் அதுவும் அவைலபிள் இருக்குது. அதுலேயே காப்பர் ஜரிகை இருக்குது, உங்களுக்கு ஆன்டிக் இருக்குது, சில்வர் இருக்குது, கோல்டு இருக்குது. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். வாவ், சூப்பராக இருக்குது பாருங்க. So light shade, dark shade எல்லாமே இருக்குது. அவங்க கலருக்கே இது வந்து ரொம்ப அழகாக எடுத்து காமிக்குது. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க. சூப்பரான ஒரு அருமையான கலர், ரொம்ப நல்லா இருக்குது. இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபுல்லாகவே ஹெவி ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு வித் குந்தன் ஸ்டோன் ஒர்க், கொஞ்சம் ஒர்க்கோட வந்துடுது. நம்ம ஜாக்கெட்டுக்கு வைப்போம் இல்லைங்களா, அந்த இது. இதை நீங்கள் எடுத்து ஜாக்கெட்டுக்கும் வச்சுக்கலாம். இல்லை நிறைய பேர் வந்து அப்படியே வரிசையாக வந்துட்டு அந்த ப்ளவுஸு கீழே ஹேங்கிங் மாதிரி வச்சுக்கிறாங்க, அந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் எல்லாத்துலேயுமே இந்த வந்து குந்தன் ஹேங்கிங்கோட வந்துடுது. சூப்பராக இருக்குது. அதுலேயே ஹெவி ஆரி டிசைன்ஸ் இருக்கக்கூடிய ப்ளவுஸ், ஃபுல்லாக செல்ஃப் எம்போஸு. அதிலே ஆரி பாருங்கள், சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் ஒர்க் இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாத்துலேயும் பாருங்கள் ஹேங்கிங் வந்துடுது. மேக்ஸிமம் வந்து ஹேங்கிங்கோட இந்த ஐட்டம் எல்லாமே வந்துடுது. எல்லாமே உங்களுக்கு flat 150 200 rupees discount price. Wow, சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் அதை சும்மா ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே ஓகே, 980.
1200 ரூபா உள்ளது 980 ரூபா. 80.
ஓகே, நான் சொன்ன மாதிரி 150லேருந்து 200 வரைக்கும் டிஸ்கவுண்ட்டு. ஓப்பன் பண்ணும்போது வேறு லெவலில் இருக்குங்க. சும்மா அந்த சேலை இப்படி பார்க்குறத விட அதை லைட்டாக ஓப்பன் பண்ணாலே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது, செம்ம கலெக்ஷனாக இருக்குது. ஸோ இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, ஐட்டம்ஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், வாவா இருக்குது. நிறைய இருக்குங்க, நிறைய இருக்குது. ஸோ எது வேணாலும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம், எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். டேரெக்டாக வர முடியலன்னா ஆன்லைனில் கூட வாங்கிக்கோங்க. இப்போ இதெல்லாம் 1200 ரூபா மதிப்புள்ளது 980 ரூபா. எதை எடுத்தாலும் ஆஃபர் தான் ஆடி வரைக்கும். இதை பாருங்கள், யூனிஃபார்ம் சாரீஸு சூப்பராக இருக்குது.
பாருங்க. நான் வச்சு காமிக்கிறேன் ஒரு வாட்டி.
செம்ம சுப முகூர்த்த பட்டு கலெக்ஷன் ஸ்டைல்னு சொல்கிறாங்க இதை. இதில் ஃபுல்லாகவே வந்து எம்போஸ் ஒர்க் அண்ட் ஸ்டோன் இருக்குது. ஃபுல்லாக வித்தியாசமான ஒரு ஜரிகை டைப் போட்டு கொடுத்துருக்காங்க. அதுலேயே ஃபுல் எம்போஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஸ்ட்ரைப்டு லைன் ஜரிகை வேணும்னாலும் எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்ம கலெக்ஷனாக இருக்குது. வாவ் வாவ், ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இது என்ன ஆஃபருங்க? எப்படி இருக்குன்னு பாருங்கள், சேலை சூப்பராக இருக்குது பாருங்க.
695 ரூபா உள்ளது 595 ரூபா.
695 ரூபா உள்ளது 595 ரூபா.
595 ரூபா.
ஓகே, ஃப்ளாட்டாக 100 ரூபா டிஸ்கவுண்ட்டு. ஆனால் இந்த சேலை 695 ரூபாய்க்கே கிடைக்காது. அதுலேயும் வந்துட்டு 100 ரூபா டிஸ்கவுண்ட் வேறு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையாலுமே வேறு லெவல் தான். ஃபுல்லாக அதுவும் ஸ்டோன் ஒர்க்கு. 595 ரூபாய்க்கு இதெல்லாம் கண்ணை மூடி நீங்கள் வாங்கி கொடுத்தலாம். வேறு லெவல். இது எப்படி தான் இந்த கடையில் இவ்வளோ ஆஃபர் கொடுக்குறாங்கன்னு கண்டே பிடிக்க முடியல போங்க. அந்த அளவுக்கு வந்து அதிர்ச்சிகரமான ஆஃபராக கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க.
ரொம்ப அழகாக இருக்குது, செமையாக இருக்குது பாருங்க. நைஸ், சூப்பராக இருக்குது. இது மட்டும் இல்லை, இன்னும் எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது. நான் அப்படியே சும்மா உங்களுக்கு கண்ணாடியில் கூட காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓரளவுக்கு லைட்டாக தெரியும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது. ஓகே, இந்த சாரீ கூட நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ இதாக வந்துருந்துச்சுலக்கா, அந்த க்ரீன் இருக்கா?
உங்களுக்கு காமிக்கிறதுக்காக காமிச்சிட்ருக்கேன். செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் இங்கிலீஷ் ஷேட் கலரு, பிஸ்தா க்ரீன்லேயே light shade with dark tree green combo. அருமையாக இருக்கும். ஃபுல் எம்போஸ், ஒரு அருமையான அற்புதமான கலெக்ஷன். இதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு அப்படியே நம்மளும் சூஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டே உங்களுக்கு வீடியோ ஷூட் எடுத்தனால அப்படியே நம்ம எடுக்கிறதும் உங்களுக்கு கண்ணாடியில் தெரியுது. சூப்பராக இருக்கு பாருங்கள், ஃபுல் ஸ்டோன் ஒர்க், செம்மையாக இருக்குது. கொடுங்க அப்படியே அதை வச்சு பார்ப்போம் எப்படி இருக்கு. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள், வாவாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. எந்த கலருமே நல்லா இருக்குது. எது எடுக்கிறதுன்ற கன்ஃபியூஷனில் இருக்கேன். ஓகே ஃபைன், ஏதாவது ஒன்று பார்த்து எடுக்கலாம். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆஃபர் அப்படின்னா இதுதான் ஆஃபர் கடை அப்படின்ற மாதிரி அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நிறைய எக்கச்சக்கமான A to Z collections இருக்குது. இது மட்டும் இல்லை, வாசவியில் இன்னும் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஓகே, நம்ம வந்து வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க டேரெக்டாக ஆன்லைன் மூலமாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பட்டு சேலை மட்டும் கிடையாது, பூனம், ஷிஃபான், சில்க்கு எல்லாமே இருக்குது. A to Z collection உங்களுக்கு ஃபேன்சி டிசைனர் எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் நம்மளால் வீடியோவில் காமிக்க முடியல. இது ஃபுல்லாகவே இந்த ஆஃபர் கலெக்ஷன் தான். அதனால முடிஞ்ச அளவு கலெக்ஷன்ஸ் மட்டும் காமிச்சிருக்கோம். நீங்கள் டேரெக்டாக இல்லை ஆன்லைன் மூலமாக வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். காட்டனில் A to Z varieties and Chettinad items இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்துருக்கீங்க. எது வேணாலும் நீங்கள் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது மக்களே. எது எது இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பை பாய். இந்த மாதிரி சூப்பரான தரமான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.